தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று திராவிட முன்னேற்றக் கழகம் 42வது வட்டக்கழகத்தின் சார்பில் கிழக்கு மாநகர அவைத் தலைவர் பி.ஏ. நூர்கான் தலைமையில் கட்சி கொடியினை ஏற்றியும் இனிப்புகள் வழங்கியும் உறுதிமொழி எடுத்தும் மற்றும் மகளிர்க்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கியும் பிறந்தநாள் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். இந்நிகழ்வில் திருவெறும்பூர் பகுதி செயலாளர் எஸ். சிவக்குமார், 42வது வட்டச் செயலாளர் இன்ஜினியர் சி. கைலைநாதன் மற்றும் நிர்வாகிகள் பலரும் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
தமிழக முதல்வர் கழகத் தலைவர் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற வட்டக்கழக செயலாளர் உட்பட அனைத்து நிர்வாக பெருமக்களுக்கும் பகுதி செயலாளர்களுக்கும் பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொண்டு இந்த சிறப்பான நாளிலே உறுதிமொழி ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. உறுதிமொழி வாசிப்பாங்க, அது மாதிரி திருப்பி வாசிங்க. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. அண்ணா வழியில் அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். காண்போம் காண்போம், மத நல்லிணக்கம் காண்போம். காப்போம் காப்போம், மனிதநேயம் காப்போம். போராடுவோம் போராடுவோம், சமூக நீதிக்காக போராடுவோம். போற்றுவோம் போற்றுவோம், சமத்துவ சமூகம் போற்றுவோம். கலைஞரின் கட்டளையை கண் போல் காப்போம். தமிழை வளர்த்து தமிழை காப்போம். தமிழை வளர்த்து தமிழை காப்போம். வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம். மதவெறி மாய்த்து மனிதநேயம் காப்போம். வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, கழக தலைவர் வாழ்கவே, வெல்க வெல்க வெல்கவே, திமுக கழகம் வெல்கவே.
இந்த வார்டு நிர்வாகி யாராவது வாங்க சார்.
உறுதிமொழி. தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத் தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்கு.